வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொன்ற ஆற்றை அணிபுதுவை தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை 30 அப்படின்னு ஆண்டாள் சொன்னார். திருப்பாவை என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கத்தமிழ் மாலை அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு இலக்கியம், தமிழின் அழகியலை பறைசாற்றுகின்ற ஒரு இலக்கியம் திருப்பாவை. தமிழை அமுதமாக பார்க்க வேண்டும் என்றால் திருப்பாவையை பார்க்கலாம். தமிழுக்கு அமுதென்று பேர் என்றார் பாவேந்தர். தமிழ் ஒரு அமுதாக நாம் உணர வேண்டும் என்றால் திருப்பாவையை படித்தால் உணரலாம். அத்தனை அழகிய. அதனால ஆண்டாளே சொல்றாங்க, சங்கத்தமிழ் மாலை 30. வைணவ நெறியிலே ஆழ்ந்துவிட்ட ஆண்டாள் தான் மட்டும் இறைவனின் பெருமையை உணர்ந்தால் போதாது, தான் மட்டும் இறைவனின் அருள் பெற்றால் போதாது, இந்த உலகில் வாழ்கின்ற உயிர்கள் அத்தனையும் இறைவனின் பெருமையை உணர்ந்து அருளை பெற்று இந்த மண்ணுலகில் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்ற அந்த நல்லெண்ணத்தின் வெளிப்பாடாக உயிர்கள் மகிழ்ந்து வாழ வேண்டும், செல்வத்தை பெற்று வாழ வேண்டும், பொருள் பெற்று வாழ வேண்டும், சீரோடு வாழ வேண்டும், புகழோடு வாழ வேண்டும், இறைவனின் அருளோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததுதான் திருப்பாவை. தமிழின் அழகியலை பறைசாற்றுகின்ற வகையில் எதுகையும் மோனையும் உவமையும் உருவகமும் சொல்லாட்சிகளும் நிறைந்த திருப்பாவை. முதல் பாடல சொன்னார், மார்கழி மாதத்தை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டுவாங்க. அந்த பனிப்பொழிவு, குளிர், ஆயர்குடி, உலக உயிர்களின் பேருறக்கம், சோம்பல், மனித இயல்பு, இறைவனை வழிபட்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அனைத்தையும் அழகுற பதிவு செய்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இப்போ முதல் பாடல் என்ன சொல்றார்? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராட போதுமீர் போதுமினோ நேர் இழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன் நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். படிக்க படிக்க பெருகும் பேரின்பம் திருப்பாவை. அமுதையே உள்வாங்குகின்ற உணர்வை நமக்கு தருகின்ற திருப்பாவை. அப்படிப்பட்ட அற்புத படைப்பு திருப்பாவை. அப்ப என்ன சொல்றாங்க? மார்கழி மாதம் முழு நிலவு அதன் பேரொளியை எங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்றது. பனி எங்கும் நிறைந்து நிலவின் ஒளியை மேலும் ஒளிவிட்டு பெருக்கெடுக்கச் செய்கின்றது. இந்த பூ உலகெங்கும் பனியால் போர்த்தப்பட்டு குளிர் நிறைந்து கிடக்கின்றது. இந்த நாளிலே ஆயர்குடியில் வாழ்கின்ற பெண்களே, சிறுமியர்களே, செல்வம் பொருந்தியவர்களே, நீங்கள் எழுந்து வாருங்கள். நாம் குளிர்ந்த நீரிலே நீராடுவோம். நந்தகோபன் நம்முடைய தலைவன், நம்மை காக்கின்றவன், காக்கின்ற தொழிலிலே இருப்பவன். அவனுடைய மகன்தான் நாராயணன். கண்ணனை பெற்ற உண்மையான பெற்றோர் வசுதேவர் தேவகி. கண்ணனை வளர்த்த பெற்றோர் நந்தகோபன் யசோதை பிராட்டி. அதனால் நந்தகோபனின் குமரன் ஏறார்ந்த கண்ணை யசோதை இளஞ்சிங்கம், பெண்களுக்கெல்லாம் தலைமையானவள், சிங்கத்தை போன்றவள். அந்த சிங்கம் போன்ற யசோதை பெண் பெற்ற இளஞ்சிங்கத்தை போன்றவன், கார்மேகம் போன்ற மேனியை உடையவன், சிவந்த கண்களை உடையவன் நாராயணன். நமக்கு நோன்பு நோற்பதற்கான, பாவை நோன்பு நோற்பதற்கான பொருள்களையெல்லாம் தருவான். நாம் மகிழ்ந்து வாழ முடியும். அனைவரும் எழுந்து வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறான். உலக உயிர்களுக்கெல்லாம் தாயாக நின்று தன்னுடைய குழந்தைகளை இறைவனுடைய அருளை பெற வைக்க வேண்டும் என்ற அவாவில் வழிகாட்டி இந்த திருப்பாவையை நமக்கு பாடுறாங்க ஆண்டாள்.